இல்மு கற்ற ஒருவர் மௌத்தாகி விட்டார், வல்லாஹு யஅலமு மின்ஹு ஷர்ரன், அல்லாஹ்வுக்கு தெரியும் அவங்க எத்தனை தப்பு செய்றாங்கன்னு. ஆனா வஹுவ வயகூலு ன்னாசு ஃபீஹி கைரன், மக்கள் எல்லாம் அவரை நல்லவர் என்பதாக ஜனங்க சொல்றாங்க, எல்லா ஜனங்களும் நல்லவர் நல்லவர் என்பதாக சொல்றாங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியும் அவங்க ரகசியத்துல எத்தனை தப்பு செஞ்சாங்க, எப்படியெல்லாம் அத்துமீறல் மார்க்கத்தின் மீது செஞ்சாங்க, சுன்னத்துகளை எப்படியெல்லாம் வாழ்க்கையில உடைச்சாங்கங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்படி இருக்கும் நிலையில அந்த ஜனாசாவை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுவான், கது கபில்து ஷஹாதத இபாதி லி அப்தி, என்னுடைய இவருக்காக வேண்டி இவருடைய சார்ந்த நபர்கள், மனிதர்கள், மற்ற நண்பர்கள் சொல்லக்கூடிய சாட்சியத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு தெரியும் இவர் தனிமையில எப்படி தப்பு பண்ணாருன்னு, ஆனாலும் மக்கள் இவரை ஆலிமான்னு சொன்னாங்க, இவரை முஃப்தின்னு சொன்னாங்க, இவங்களை முஅல்லிமான்னு சொன்னாங்க, இவங்களை முபல்லிகான்னு இல்மோட என்னுடைய வகையுடைய நாணத்தோட தொடர்பு படுத்தி சொன்னாங்க. அதனால பிறர்களுடைய சாட்சியத்தை முன் வச்சு எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அந்த இல்முல இருந்ததை கூட நான் மன்னிச்சு விட்டுட்டு ஃபஅஃபௌது அன்ஹு அன் இல்மிஹி, அவர்களினுடைய கண்ணியத்தின் பொருட்டால், கல்வி நாணத்தின் பொருட்டால் அவர்களை நான் மன்னிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிடுவான். நீங்க யோசிங்க, மறுமையில தந்தையை விட்டு மகன் ஓடி போவான் இருக்குது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி, சகோதரனை விட்டு சகோதரன் ஓடி போவான். வ உம்மிஹி, தாயை விட்டு ஓடி போவான், தந்தையை விட்டு ஓடி போவான். யாரும் யாரும் கேட்டுக்கொள்ள முடியாத, நம்மகிட்ட நன்மையை கேட்டுருவாங்களோ, நம்மளைய சிபாரிசு பண்ண சொல்லுவாங்களோன்னு பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களும் என்னுடைய கதி என்னன்னு யோசிச்சு பார்த்து ஓடுற நாளையில உங்களுடைய இந்த 3 வருட இல்ம், இந்த மதரசா உங்களுக்கு தந்த இந்த கல்வியினுடைய நிஸ்பத், இந்த தொடர்பு உங்களைய அல்லாஹ்வுடைய மன்னிப்பிற்கு பாத்தியமானவர்களாக, தகுதியானவர்களாக மாற்றும்னா பின்ன இதை விட உங்களுக்கு வாழ்க்கையில வேற என்ன சிறப்புங்க தேவைப்படும்? இதை விட மிகப்பெரிய சிறப்புகள் எந்த ஒன்றும் தேவைப்படுவதற்கு இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கெல்லாம் 7 பேர் 8 பேர் இருக்கிறீங்க, ஆலிமாக்களாக பட்டம் பெற போறீங்க. இன்னைக்கு நீங்க திருமணம் முடிச்ச மதரசாவில் பட்டம் பெறக்கூடியவர்களாக இருந்தாலும் திருமணத்துடைய நாள் என்று நம்மளுடைய மனோநிலை எப்படி இருந்திருக்கும்? ஒரு சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும். அதே குதூகலமும் சந்தோஷமும் இன்றைக்கு இல்முனுடைய நிஸ்பத்தோட உங்களுக்கு அது உண்டாகணும். நாம் ஆலிமாக ஆயிட்டோம், கல்வி நாணத்தை நம்மளுடைய சிரசில் நம்மளுடைய உள்ளத்துல ஒன்று சேர்த்துட்டோம், இஸ்லாமிய அந்த உத்வேகத்தை எங்களுடைய நரம்புக்குள்ள ரத்தத்துல நாங்க உள்ள ஏத்திக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருமிதமாக மதரசாவினுடைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ நான் சில விஷயங்கள் அடுத்ததாக சொல்றேன். பட்டம் பெற்று விட்ட நீங்க எந்த மாதிரியான பொறுப்புக்கு நீங்க உங்களுக்கு தரப்பட்டிருக்குதுங்கிறத நீங்க கவனிக்கணும். முதல் விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 40 வயசுல என்ன கிடைச்சிச்சுங்க?
40 வயசுல என்ன கிடைச்சிச்சு? நுபுவத்து கிடைச்சிச்சு. 40 வயசுல கிடைச்ச நுபுவத்து இருக்குதே, அது பட்டமா பொறுப்புங்களா? பொறுப்பு. நம்மளுக்கு எப்படி இன்னைக்கு எழுதி கொடுக்குறாங்களே, இன்னாருடைய மகள் இன்ன பெயர் உள்ளவர், அல்லது இன்னாருடைய துணைவி மனைவி இன்ன பெயர் உள்ளவர், இந்த மதரசாவில் இத்தனை வருஷம் ஓதி முடிச்சிருக்கிறார் அப்படின்னு கீழே தலைவர் பொருளாளர் அஜர்த்தை எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. நபி அவங்களுக்கு அந்த மாதிரி அட்டைகள் காகிதங்கள் நுபுவத்துல வழங்கப்படலை. அவங்கள கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய முதல் ஆயத் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல் லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம். இந்த 4-5 ஆயத்துக்களை தான் அல்லாஹ் இறக்கி வச்சான். இப்போ நுபுவத் என்பது நபி அவர்களுக்கு பொறுப்புனா, இன்று வழங்கப்படக்கூடிய சான்றிதழ் உங்களுக்கு அது பொறுப்பு. உங்களிடத்திலிருந்து இதை ஒப்பந்தமாக பொறுப்பாக உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. உங்களிடத்துல இந்த மதரசாவும் உங்களோட வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கணவன்மார்கள், தாய் தந்தையர்கள், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பெண்களுடைய வட்டாரம், இந்த ஆண்களுடைய இந்த சமூகம் உங்களிடத்திலிருந்து அல்லாஹ் தஆலாவினுடைய சாட்சியாக இந்த பொறுப்பு உங்களிடத்துல ஒப்படைக்கப்படுது. உங்களிடத்திலிருந்து இந்த வாக்குறுதி பெறப்படுது. என்ன வாக்குறுதி? நுபுவத்தினுடைய வேலையை நான் செய்வேன், நுபுவத்தினுடைய இல்மை பிற மக்களுக்கு கொடுப்பதில், தீன் வளர்ப்பதில் நான் மிக பெரும் பங்களிப்பாக செயல்படுவேன், வாழ்வேன்கிற ஒப்பந்தம் நம்மள்ட்ட பெறப்படுது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஆலிமாவான அந்த பெண்கள் அவங்கள குறித்து, ஆலிம்களை குறித்து நபி அவங்க சொன்னாங்க, அல் உலமா வரசத்துல் அன்பியா, ஆலிமாக இருப்பவர்கள் நபிமார்களினுடைய வாரிசுன்னு சொன்னாங்க. நபிமார்களுடைய வாரிசுனா என்னத்துக்கு வாரிசுங்க? நான் சொல்றேன், முதலாவது விஷயம், எங்கேயாவது நபிமார்களை பட்டு குஞ்சமும் பட்டு விரிப்பும் போட்டு வரவேற்த்தாங்கன்னு எங்கேயாவது இருக்குதா? நபி அவங்க தாயிஃப்க்கு போனாங்களே, என்ன பூசண்டு கொடுத்து வரவேற்கவா செஞ்சாங்க? நபிமார்கள் எந்த நபிமார்களும் பூமியில வரவேற்கப்பட்டதாக சரித்திரம் இல்லை. எல்லாமே துன்பம் கொடுக்கப்பட்டார்கள், எல்லாத்துக்கும் தொல்லை தரப்பட்டது. இந்த நேரத்துல நாம் இதை கவனத்துல கொள்ளணும். இந்த கல்வியை கற்றுக்கொண்டு இன்னைக்கு நீங்க பட்டம் பெற்று போறீங்க. இந்த கல்வியினுடைய இந்த பட்டத்தின் வாயிலாக தீனுக்கு உகந்த வாழ்க்கையை நீங்க வாழும் பொழுது எந்த கஷ்டம் வந்தாலும் நபிமார்களுக்கும் இப்படிதான் கஷ்டம் வந்துச்சுங்கிறத மனசுல நினைச்சு நீங்க அதை கடந்து போகணுங்கிறதுக்காக வேண்டி இது சொல்லப்படுது. என்ன, நம்ம தான் தெரியாம ஆலிமா வாய் தொலைஞ்சிட்டோம் போல தெரியுது, எல்லாரும் இப்படி நம்மளை சொல்றாங்களே, நம்ம ஏதோ தப்பு செஞ்சிட்டோமோன்னு குற்ற உணர்வு உள்ளத்துல வந்துடக்கூடாது. நம்மளுடைய இல்மை நம்ம உள்ளத்துல சேர்த்து வச்சிருக்கிற குர்ஆனுடைய நாணத்தை நம்மளே மட்டமாக நினைச்சிடக்கூடாது. நபிமார்கள் யாருக்கும் வரவேற்பு தரப்படல. எல்லா நபிமார்களும் இந்த பூமியில நிந்திக்கப்பட்ட வரலாறுகள் உண்டு. நபிமார்களுக்கு மேல நம்மளுக்கு பெரிய தண்டனைகளோ பெரிய நிந்தனைகள் எந்த ஒன்றும் வரப்போவதில்லை. அதனால இந்த விஷயத்த நபிமார்களுக்கும் இப்படிதான், நானும் அதைய உள்ளத்துல நினைச்சு சபுராக கடந்து போவேங்கிற உறுதிமொழியை முதல்ல நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ரஹ்மத். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உங்களை முழு உலகத்திற்கும் ரஹ்மத்தாக அனுப்பினோம். நபி அவங்க வெறும் மக்காவுக்கு மட்டுமோ மதினாவுக்கு மட்டுமோ அல்லது மக்கா மதினாவை சுற்றி இருக்கக்கூடிய ஹிஜாஸுடைய பாகத்திற்கு மட்டுமோ நபி இல்லை, பூரா உலகத்திற்கும் நபி. இந்த சனது, இந்த பட்டம் உங்களிடத்துல தரப்படுது. இதன் மூலமாக நீங்க எந்த குடும்பத்துல வசிக்கிறீங்களோ அங்க மட்டும் இல்லை, நீங்க எந்த மஹல்லாவுல வசிக்கிறீங்களோ அங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்திலேயும் உங்களின் மூலமாக கல்வி புரட்சி, சுன்னத்தின் மீது உண்டான ஆக்கமான ஒரு புரட்சி, பித்அத்துகளுக்கு எதிர்ப்பான கோஷங்கள் உங்களின் மூலமாக உருவாகணும். அந்த மாதிரியான உறுதிமொழி உங்கள்கிட்ட இருந்து இன்றைக்கு பெறப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் தீன் பிரகாரம் வாழ்றேன் அப்படின்னு சொல்லி குடும்பத்தை உடைச்சி இரண்டாக ஆக்கிடக்கூடாது. சில நேரங்கள்ல தீன் பிரகாரம் நான் வாழணும், சுன்னத்தை ஹயாத்தாக்கணும், பிதஅத்தை ஒழிக்கணுங்கிற அந்த வேகத்துல செயல்படக்கூடிய அந்த பாதையில தாய் தந்தை, சகோதர சகோதரி, அண்ணன் தம்பி, மாமே மச்சான், சின்னவங்க பெரியவங்க, சின்னத்தா பெரியத்தா, இவங்களுடைய அந்த கண்ணியங்கள் பால்படுத்திராம உறவுகள்ல விரிசல் இல்லாம நடந்து கொள்ளணும். தமிழ்ல சொல்லுவாங்க, பாம்பும் சாவணும், மிச்சம் என்னங்க, பாம்பும் சாவணும், குச்சியும் உடையக்கூடாது, பாம்பும் சாவணும். அந்த மாதிரி ஒரு ஹிக்மத்தான வாழ்க்கைக்கு தான் இந்த சனது உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. நீங்க தீனை பின்பற்றணும், தீனை பின்பற்றுறேன்னு சொல்லி சொந்தத்தை உடைச்சிடக்கூடாது, சொந்தத்தை இணைஞ்சிருக்கிறேன்னு தீனை விட்டுறக்கூடாது. இந்த இரண்டையும் மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய பொறுப்பு தான் உங்களுக்கு இன்று தரப்பட்டிருக்குது. எப்படி ஒரு கல்யாணம் முடிச்ச மணமகன்கிட்ட சொல்லுவோம், தாயையும் பேலன்ஸ் பண்ணணும், தாரத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். மனைவியை தலையில தூக்கி தாயை காலில் மிதிச்சிடக்கூடாது, தாயை தலையில தூக்கி மனைவியை காலை மிதிச்சிடக்கூடாது. ஒருத்தவங்களால இந்த பூமிக்கு வந்தோம், ஒருத்தவங்களால நம்ம வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக ஆகுது. மனைவியினால நம்ம வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக ஆகுது. தாயினால இந்த பூமிக்கு வந்தோம். இரண்டு பேர்த்துக்குமே நம்ம மேல இருக்கக்கூடிய உரிமைகளை புரிஞ்சு நடந்து கொள்ளணும்னு எப்படி சொல்றோமோ அந்த புது மணமகன் மணமகளுக்கு இதே மாதிரி தான் பட்டம் பெறக்கூடிய உங்களிடத்திலையும் சொல்லப்படுது. தீனுக்காக வேண்டி சொந்தங்களை இழந்துடவும்.